ரெண்டுமே இங்கே தான் இருக்காங்க. இறாலு மீன் இது ரெண்டு.
உள்ளதா அது நம்ம விரும்புறதில்ல. இதை கேரளாக்காரன் காணுமே.
உங்களுக்கு ஹண்ட்ரட் கடுகு
யூஸ் பண்ணுறது எல்லாமே வெளியே வாஷ்.
பச்சை மிளகா அரைக்கணும். அவ்வளோதான் இருக்கா? உள்ள உள்ள ஒரு கிலோ ஆ நாலு போதும். ஸோ அரௌண்ட் அஞ்சு பத்து கிலோ மீன் வாங்கினீங்கன்னா தோல்லாம் உரித்து, அதாவது அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ம் வருதா இல்லையா பாருங்க.
ஸ்பெசிஃபிக்காக பிராண்ட் இருக்கா சார்?
என்ன சார்?
பிராண்ட் எதுவும் இருக்கா?
எது?
ஆயில் பொரிக்கிறது
நாங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறோம் டேஸ்ட்டுக்காக. நீங்கள்
பருத்தி இதில்
இது மசாலாவா? அது நல்லா போடுறாங்க. உடவே போடுறாங்க.
போதுமா?
வெளியில போடுறாங்க.
மீன் நிறைய நிறைய இருக்குல்ல? எத்தனை
ஆ?
ஒரு கூடை எடுத்துக்கோங்க.
ஒரு நெட்டு.
ஆ
அதே நம்ம வெளியாளாக இருந்தால் இன்னும் ஒரு ஐநூறுரூவா சேர்த்து தான் வச்சுருப்பான்.
ஆ ஆ
டேரெக்டாக அவங்கள்ட்ட வாங்குறதுனால
இப்போ கவர்ல போட்டுட்டாங்க. வாங்கிட்டு வந்தது இப்போ வந்து மிச்சம்.
கொஞ்சம் அப்புறம் கிண்டுங்க. பத்து நிமிஷமாக கிண்டணும். டைம் பார்த்துக்க தம்பி, டைம் பாருங்க. மேலே இது நூறு கிராம் தான் வரும்.
நூறு கிராம் அது.
எக்ஸஸ் ஆகாது.
அவங்க
இது நூறு கிராம். இது வெளியில இருந்து கூடிய மாய்ச்சராக இருக்கக்கூடிய காற்று உள்ளே போகாமையும், அதே மைக்ரோப்ஸ் உள்ளே போகாமையும் தடுக்கிறதுக்கு வந்து ஒரு தடையாக இருக்கும். அப்போ தானே உங்கள் ப்ராடக்ட் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக நீங்கள் பெட் பாட்டில் பண்ணாலும் சரி, இல்லை பிளாஸ்டிக் பாட்டில் அது கண்ணாடியில் பண்ணாலும் சரி, பவுச்சில் பண்ணாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே வந்து கண்டிப்பாக எண்ணெய் இருக்கணும். அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எண்ணெய் இப்போ எக்ஸ்ட்ரா காய்ச்சிருக்கும், சரிங்களா? இதில் உள்ள எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு, அதாவது நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா நீங்கள் இப்போ விற்கும் போது அட்லீஸ்ட் அவன் வந்து ஒரு அஞ்சு பீஸாக இருக்குன்னு எதிர்பார்ப்பான். ஒரு இரநூறு கிராம் போடுறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து பீஸாக உள்ளே இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பத்து பீஸ் ஒரு எண்ணி உள்ள போட்டுட்டு, அதுக்கப்புறம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த ஆயில் எடுத்து ஊற்றணும், சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு பத்து பீஸில் ஒரு ஏழு எட்டு பீஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஒரு ஐம்பது கிராம் போடுறீங்கன்னா ஒரு அஞ்சு பீஸாக இருக்கணும். அப்போ தான் அவன் சாட்டிஸ்ஃபை ஆகும். அதே மாதிரி நீங்கள் நீங்கள் ஹண்ட்ரட் கிராம் எக்ஸஸாக ஹண்ட்ரட் கிராம் வைக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு hundred and eight, at least hundred and ஃபோராவது இருக்கும்.
அப்படியே தூக்கி வை.
அந்த மாதிரி பண்ணால் தான் ஒரு நம்ம கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும், சரிங்களா?
கடையில்
வேறு என்ன இல்லை உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது.
எடுக்காம.
இது வந்து நம்ம பண்ணது உங்களுக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட இது வந்து பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் உங்களுக்கு லீக்கே கிடையாது.
அது வெயிட்.
தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளாக காமிக்கிறதா சொல்கிறேன். சரிங்களா?
சரி, இப்போ இதை ஒரு வெயிட்
ப்ராடக்ட் போட வேண்டியதான். இங்கே என்னன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக் சீலிங் மிஷின் பில்லிங் மிஷினாக இருந்தால் நம்ம அதில் கொட்டிடுவோம், அது ஆட்டோமேட்டிக் வந்துடும். ஆனால் இப்போ வந்து நம்ம மேனுவலாக பண்ணுறோம். இப்போ டேரெக்டாக இப்போ நீங்கள் எடுத்து போனீங்கன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? சைடுலாம் படும். ஆல்ரெடி ஆயில் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அதுக்கப்புறம் சீல் பண்ணீங்கன்னா சீலிங் வந்து ப்ராப்பராக இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி இப்போ இரநூறு கிராம் போடுறீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குல்ல, அதை கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்படி அதில் ஆயில் வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்? இப்போ நீங்கள் போட்டீங்கன்னா இங்கே தான் வரும். டச்சிங் வந்து இதுக்கு மேலே தான் வரும். ஸோ அப்போ வந்து இங்கே சீலிங் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான இது இருக்காது, சீலிங்க்கு வந்து ப்ராப்பராக இருக்கும். சரியா? இதை வச்சு நம்ம டேப் பண்ண வேண்டியதான். சரிங்களா? இப்போ ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து போட்டுக்கணும். சரிங்களா?
சார், அந்த இதை எடை போடணும். இது எதுவும் எடுத்துங்க சார். என்னடா அது ஒரு அரை மணி போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை இருக்கட்டும். நம்ம நமக்கு தேவை இப்போ மீனோட மீட்டோட வெயிட் மட்டும் தான் இப்போ இருக்கும்.
பீஸ் போட்டு
ஃபுல்லாக ஜீரோ.
நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ அந்த பவுச் ஒரு கண்டெய்னர் வச்சுட்டாங்க.
இப்போதைக்கு ஜீரோ ஆயிடுச்சுல, இப்போதைக்கு ஜீரோ ஆயிடுச்சு.
அந்த கண்டெய்னரை உள்ளே வச்சுட்டு அதில் வச்சுட்டு இடிச்சு விட்டு ஒரு விடையை
இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது ஃபனலில் வந்து இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ண முடிஞ்சால் ஃபனலாக டிசைன் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கங்க, நல்லா ஷேப்பாக இருக்கும். ஏன்னா பெருசாக கொஞ்சம் லென்த்தியாக வர மாதிரி ஃபனலில் டிசைன் பண்ணுறீங்க, அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணால் இன்னும் இல்லை இல்லை இப்போ ஒரு ஏழு ஏழு போட்டுருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஓகே. அதான் என்ன அதை எடுத்துட்டு திரும்ப அந்த கரண்டி நல்லா மேலே சொல்லுங்க.
வினிகர் வாஷ் பண்ணியாச்சுல?
நூற்றி முப்பது இருக்கா? ரெண்டு தட்டு, ஒரு தட்டு எடுத்துருவாங்க சொல்கிறேன். பெருசா, இவ்வளோ பெருசா
இந்த மாதிரி சின்ன கரண்டி இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா
சார், அது வினிகரில் கழுவி கழுவல சார்.
ம்
நீங்கள் கழுவலையா அது?
சின்ன பிளேட்டு கழுவல சார், அது கழுவல.
வெடியில் கழுவுனீங்களா?
அது எடுத்துங்க.
காலையில.
இல்லை இல்லை, பண்ணலை. நாங்கள் அந்த இங்கே இருக்கிற பிளேட் மட்டும் தான் வாஷ் பண்ணியிருக்கோம்.
கொடுங்க.
ஸ்கோப்லலாம் ஈஸியாக வரும்.
அந்த வெயிங் பேலன்ஸ் கொண்டு வந்துட்டாங்களா பாருங்கக்கா. இன்னொரு வெயிங் பேலன்ஸு பாருங்க, பாருங்க, கொண்டு வந்துட்டாங்களா பாருங்கிறேன். என்னைய பார்க்குறேங்கிறீங்க.
ஒருத்தரே செஞ்சா கல்யாணம் ஆகும்.
வெயிட்.
இத்தனை இதுன்னு கணக்கு பண்ணிட்டா இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்து.
அதான் அதான் இன்னொரு பேலன்ஸ் வருது, இன்னொரு பேலன்ஸ் வருது.
இந்த மாதிரி சின்ன கரண்டி இருக்குல்ல சார், சின்ன கரண்டி இந்த மாதிரி சின்னது இருக்குங்களா?
ஆ ஏன் அது இருக்கு?
என்ன வேறு ஊற்றணும்ல?
நம்ம என்ன ஊற்றணும்? அதான் நூற்றி எண்பது. ஆ அது நல்லா இருக்கு. சரி, இரநூறு வேஸ்ட்டு கொடுத்துருங்க. ஒரு நூற்றி எண்பது வரைக்கும் போனீங்கன்னா ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு
டிஷ்யூ பேப்பர் இருக்காங்க.
இருக்கும். அந்த கணக்கு ஒரு எப்படியும் ஒரு நாலு நாலு ஒரு எட்டு போயிருக்குமா? ம் இன்னும் ஒரு பத்தில் பங்கு போடுங்க. அதனால சின்னதாக இருக்குல்ல. ம் அவ்வளோதான். இப்போ நீங்கள் வெறும் மசாலா மட்டும் போடணும், சால்ட் இல்லாமல் மசாலா மட்டும் போடணும்.
இந்த இருக்குல்ல, மீன் போட்ட கவர் இங்கே இருக்குல்ல. இந்த இது வேணாம், இது சின்னது. இந்த பெருசு இருக்கா? இது
அது இல்ல, இது மாதிரி மீன்
அதை வந்து இப்போ கழுவி விடுங்க.